இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா 3/12/2025ங்க, புதன்கிழமை. கார்த்திகை தீபம் தினமான இன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் நரசிம்மர் கோயிலோட ரோப்கார் நிலையம் பார்த்தீங்கன்னா தொடர் மழையின் காரணமாக பக்தர்களின் கூட்டம் மிக குறைந்த அளவில் காணப்படுதுங்க. ரோப்கார் சேவையும் தற்போதும் இயங்கிக் கொண்டு தாங்க உள்ளது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை மற்றும் சிறு தூறலோட சோளிங்கரோட வானிலை இருக்குதுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் ரோப்கார் சேவை இன்னைக்கு ஃபுல்லாக இயங்கணும். ஏன்னா பக்தர்கள் அதிக தொலைவுலேருந்து வராங்க. நம்மளாம் வானிலை ஒத்துழைப்பு கொடுக்கணும். தொடர்ந்து பார்க்கிங் வீடியோ பார்த்தங்க, வாகனங்கள் குறைவாக இருக்கிறது. அதோட இங்கே பாருங்க, ஆச்சரியமா இருக்குது. இது கார்த்திகை மாசமானு எனக்கே சந்தேகமாக இருக்கிற அளவுக்கு இவ்வளோ காலியாக இருக்குங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 20 பேர் தாங்க இருக்கிறாங்க. அவங்க இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அவங்க கூட ரோப்கார் நிலையத்துக்கு உள்ளே சென்று விடுவாங்க. இவ்வளோ காலியாக இருக்குது. இப்போ நான் என்ன முக்கியமான விஷயம்னா, இன்னைக்கு சோளிங்கர்ல விட்டு விட்டு மழை பெய்யுதுங்க. இப்போ நான் பார்க்கிங் ஆன வீடியோ எடுக்கும்போது சிறு தூரம் தான் போட்டுருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரோப்கார் நிலையம் உள்ள வரதுக்குள்ளவே மழை பிடிச்சிருச்சுங்க. தயவு செய்து மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, உள்ளூர் மக்கள் சோளிங்கர் சுற்று வட்டாரத்தில் வரவங்க தாராளமாக வாங்க. வெளியூர் மக்களுக்கு நான் என்ன சொல்றதுனே தெரியலங்க. எனக்கு என்னன்னா ஒரே ஒரு சிரமம்னா, நிறைய பேர் வந்து ஏன்பா லேட்டாக அப்டேட் பண்ற, கூட்டம் குறைவா இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. என்னோட மெயின் ரீசன் என்ன சொல்றேன்னா, சப்போஸ் காத்து காரணமாக ரோப்கார் சேவையை நிறுத்திட்டாங்கன்னா அதனால மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும்ன்ற ஒரே காரணத்துக்காக. ஏன்னா வந்து திரும்பி அவங்க ரிட்டர்ன் சாமி பார்க்காம போனாங்கன்னா எனக்கு அந்த மன வருத்தத்துக்காக தான் நான் தாமதமாக பதிவு பண்ணுறேன். வேற ஒன்றும் காரணம் இல்லைங்க. தயவுசெய்து உள்ளூர் மக்கள் வந்து இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இவ்வளோ ஒரு காலியாக ரோப்கார் நிலையம் நீண்ட காலத்துக்கு பிறகு பார்க்க முடியுதுங்க. பாருங்க, வெயிட்டிங் பண்ணுற இடம் ஒரே ஒரு 4 பேரோ 5 பேர் தாங்க வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவ்வளோ காலி ஆயிடுச்சுங்க ரோப்கார் நிலையம்.